ஹாய் மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற புறா வந்து விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு மூணு சேல்ஸ் வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. நிறைய மக்கள் வந்து நாகர்கோயிலேருந்து திருநெல்வேலியிலேருந்து நல்ல மக்கள்லாம் நிறைய மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது ஒரு மூணு கிங்கு ப்ரீடிங் மேலே கொண்டு வந்திருக்கோம். நல்ல மூணுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல குவாலிட்டியான மேல் பார்த்துக்கிடுங்க. அதுபோக ரேசிங் ஹோமர் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ரேசிங் ஹோமரில் வந்து மேலு தான் ஒரு மூணு மேல் இருக்குது. தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. நல்ல குவாலிட்டியான மேலு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிங்கு வந்து மூணு பீஸையும் சேர்த்து எடுத்திங்கன்னா மூணுமே வந்து ப்ரீடிங் மேல் தான். மூணு பீஸையும் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபைனலாக ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் பார்த்துக்கிடுங்க. அதே நேரத்தில் சிங்கிளாக எடுக்கும்போது ஒரு புறா வந்து நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹோமருடைய ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பீஸ், அதாவது ஃபீமேல், அதாவது மேல் வந்து அறநூறுவாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கிடுங்க. குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். நல்ல ரிசல்ட் உள்ள பேர்டு தான் பார்த்துக்கிடுங்க. எல்லாமே நல்ல தரமான புறாக்களை தான் நம்ம வச்சுருக்கிறோம். இதுக்கு முன்னாடி கொடுத்ததும் எல்லாமே நல்ல குவாலிட்டியான புறாக்களை தான் நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்துக்கிடுங்க. தேவைப்படுறவங்க என்னோடய நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். வர்றவங்களுக்கு ரேட்டை வந்து முன்ன பின்ன கொஞ்சம் அனுசரித்து நம்ம கொடுத்துக்கலாம் பார்த்துக்கிடுங்க. அதாவது நம்மளுடைய செல் நம்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா seven eight four five six zero eight four eight two இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நமது ஊர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர்வாடி தான். ஏர்வாடியில் வந்துட்டு இந்த ஊர் நம்பரை கால் பண்ணுங்கள். நம்ம வந்து தேவையான புறாக்களை அவங்களுக்கு எடுத்து கொடுத்துடலாம். நம்மக்கிட்டே நிறைய புறாக்கள் இருக்குது. நம்மக்கிட்ட உள்ள புறாக்களையும் நம்ம விற்பனை பண்ணிக்கலாம் பார்த்துக்கிடுங்க. இருக்கக்கூடிய புறாக்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கிங்கு ஃபேன்சி புறாக்கள், அது போக ரேசிங் ஹோமர் மேல் இப்போதைக்கு உள்ள ஸ்டாக் வந்து இவ்வளோ தான் பார்த்துக்கிடுங்க. வாங்க, உங்களுக்கு பிடிச்ச புறாவை தாராளமாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். வெளி மாநிலங்கள்லேருந்துலாம் ஃபோன் பண்ணுறீங்க. நான் உங்களுக்கு வெளி மாநிலத்துக்கு கொடுக்குற அளவுக்கு நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு புறாக்கள் இல்லை. சும்மா நம்மக்கிட்ட ப்ரீடிங் பண்ணி நம்ம உள்ள லோக்கலில் உள்ள ஆளுங்களுக்கு தான் அதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கிடுங்க. அதாவது திருநெல்வேலி நாகர்கோயிலில் மக்கள் தான் அதிகமாக வந்து இதனால் வரைக்கும் போட்ட வீடியோலாம் வந்து திருநெல்வேலியிலேருந்து நாகர்கோயிலேருந்து வந்த மக்கள் தான் அதிகமாக வாங்கிட்டு போயிருக்காங்க. அதுபோக நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, அதாவது கர்ணப்புறா இருக்கான்னு கேட்குறீங்க, பறவை கர்ணை இதெல்லாம் இருக்கான்னு கேட்குறீங்க. பறவை வந்து நம்மக்கிட்ட ரெண்டு ஜோடி தான் இருக்குது. அது சேல்ஸுக்கு இல்லை பார்த்துக்கிடுங்க. நல்ல லைனில் உள்ள ப புறாக்களை தான் நம்ம வாங்கி வச்சுருக்கிறோம். அது வந்து சேல்ஸு பண்ணலை. அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்டுகிட்ட இருந்து எடுத்து கொடுக்கலாம். நல்ல கிளப்பில் இருக்கிறாங்க பார்த்துக்கிடுங்க. நல்ல தரமான புறாக்கள் தான் வச்சுருக்கிறாங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜோடி கர்ண புறாக்கள்லாம் ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுவாங்க. அந்த சொல்கிற ரேட்லேருந்து குறைக்க மாட்டாங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கர்ண புறாவை நம்ம எடுத்து கொடுக்கலாம் பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட உள்ள புறாக்கள் தான். ஒன்று ரெண்டு கவுடால், அதாவது சாதா புறாக்களும் இருக்குது பார்த்துக்கிடுங்க. சாதா புறாக்கள் வந்து நம்ம விற்பனை பண்ணுறதில்ல. ரேசிங் ஹோமரு, அது போக அந்த கிங்கு இப்போதைக்குள்ள ஸ்டாக்கை மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். அடுத்து வந்து விற்பனை பண்ணும்போது அடுத்த வீடியோ வந்து போடுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை வந்து கண்டினியூவாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே. நம்ம நம்பரை வந்து மறுபடியும் வந்து இதில் சொல்கிறேன், seven eight four five six zero eight four eight two. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. புறாக்கள்.